ஹை ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு டாப் செவின் தமிழ் இந்த வீடியோவில் வந்து இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தமிழில் நியூ சிலபஸில் ஏழாவது யூனிட்ல வந்து திருக்குறள் வந்து கொடுத்துருக்காங்க ஸோ திருக்குறளில் இந்த புது சிலபஸ்ல இருபது அதிகாரங்கள் மட்டும் நம்ம படிச்சா போதும் ஸோ இருபது அதிகாரத்துல ஃபஸ்ட் அதிகாரமான ஒழுக்கமுடமை வந்து ஆல்ரெடி பார்த்தாச்சு பார்க்காதவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு செக் பண்ணி பாருங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போற அதிகாரம் பாத்தீங்கன்னா ரெண்டாவது அதிகாரம் பொறையுடமை தான் வந்து பார்க்க போறோம் ஓகேங்களா ஸோ நம்ம குரல் படிக்கும்போது குரல் மட்டும் படிக்க போகிறது கிடையாது குரலுக்கான பொருள் விளக்கம் சேர்த்து படிப்போம் ப்ளஸ் அதனுடைய சொல்லும் பொருளும் இலக்கண குறிப்பு அதே மாதிரி குரலுக்கான அணி வந்ததுன்னா அணியும் சேர்த்து தான் நம்ம படிக்க போகிறோம் சரிங்களா ஒரு திருக்குறள் எடுத்துகிட்டால் அந்த திருக்குறள் ஃபுல் ஃபார்மாக தான் நம்ம ஒவ்வொரு வீடியோலையுமே வந்து படிக்க போகிறோம் ஸோ ஆல்ரெடி ஒழுக்கமுடமை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு இன்னைக்கு வந்து புறையுடைய வந்து பார்க்க போகிறோம் ஸோ புறையுடமை பத்து திருக்குறள் இருக்குது ஸோ குரல் படிச்சுட்டு விளக்கம் படிச்சுட்டு பொருள் நீங்கள் சேர்த்து படிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த டாபிக் எல்லாமே வந்து கவர் பண்ணிடலாம் எந்த கொஷின்ஸ் கேட்டாலும் உங்களால் ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போயிட முடியும் ஓகேங்களா ஸோ நீங்கள் மாதிரி புறவுடைய பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறாரு தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மாதிரி வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க நீங்கள் கொடுக்குற லைக் தான் உங்களுக்கு எந்த டைப் வீடியோஸ் வந்து பிடிக்குது அப்படின்னு நீங்கள் எங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த டாபிக் வந்து கவர் பண்ணி கொடுக்க முடியும் ஓகேங்களா இன்றைக்குரல் பார்க்கலாம் ஃபஸ்ட்டு திருக்குறள் புறையுடைமை ஃபஸ்ட்டு குரல் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை குரலுக்கான பொருள் என்னன்னு பார்த்தோன்னா நிலமானது தன்னை தோண்டுபவரையும் தாங்குவது போல நம்மை இகழ் இழிவுபடுத்துபவரையும் நாம் பொறுத்து கொள்வதை சிறந்த பண்பாகும் பொறையுடைமை அப்படின்னாலே பொறுமை காத்தல் அப்படின்ற அர்த்தத்தில் தான் அந்த பத்து குரலுமே வரும் அதற்கு எக்ஸாம்பிளான முதல் குரல் பார்த்தீங்கன்னா நிலம் வந்து தன்னை தோண்ட தோண்ட பொறுத்து கொள்ளும் அது எதுவுமே செய்யாது அது மாதிரி நம்மளை இகழ்பவரை நம்ம பொறுத்து கொண்டாலே நம்மளுடைய உயர்ந்தா உயர்வான பண்பை நம்ம அடைஞ்சிடலாம் அப்படின்னு தான் வந்து சொல்றாங்க சரிங்களா அதற்கான சொற்பொருள் பார்க்கலாம் அகழ்வாரை அப்படின்னா தோண்டுபவரை இகழ்வார் அப்படின்னா இழிவு படுத்துவோம் தலை அப்படின்னா தலைமை சிறந்த பண்பு என அர்த்தம் இலக்கண குறிப்பு பொருத்தல் அப்படின்னா அல் அப்படின்னு முடிகிறனால அது தொழிற்பெயர் அகழ்வார் இகழ்வார் என்பது வினையால் பெயர் அதே மாதிரி இந்த திருக்குறளை வந்து எந்த அணி வந்துள்ளது அப்படின்னா உவமை அணி வந்து வந்துள்ளது அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படின்னு வந்தனால இது உவமை அணி சரிங்களா ஸோ நீ அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி உவமை அணி ஓகேங்களா ரெண்டாவது குரல் பார்க்கலாம் பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று பொருள் பிறர் செய்யும் துன்பத்தை ஒருவர் பொறுத்து கொள்ளுதல் சிறந்தது அதனை விட சிறந்தது அத்துன்பத்தை வந்து மறந்து விடுதல் ஒருவர் நமக்கு வந்து ஏதாவது ஒரு துன்பம் கொடுத்தாங்கன்னா அதை நம்ம பொறுத்து கொள்றதை காட்டிலையும் அதை நம்ம மறந்துட்டோம்னாலே அதை விட சிறந்தது அப்படின்ற அர்த்தத்துல தான் இந்த குரல் வந்திருக்கு வந்து பார்க்கலாம் பொருத்தல் அப்படின்னா பொறுத்து கொள்ளுதல் இறப்பினைனா பிற செய்த துன்பத்தினை இலக்கண குறிப்பு மரத்தல் பொருத்தல் அல் வந்தனால தொழிற்பெயர் நன்றி என்பது குறிப்பு வினைமுற்று மூணாவது குரல் இன்மையுள் இன்மை விருந்தொரள் வன்மையுள் வன்மை மடவார் மடவார்பொரை இன்மையுள் இன்மை விருந்தொறள் வன்மையுள் வன்மை மடவார் மடவார்பொரை பொருள் விருந்தினரை வரவேற்க இயலாது தவிக்கும் நிலை வறுமையுள் கொடிய வறுமையாகும் அதுபோல அறிவச்சார் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல் வலிமையுள் சிறந்த வலிமையாகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க இதுக்கான சொற்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்மை அப்படின்னா வறுமை துன்பம் என வரும் ஒரால்னா தவிர்த்தல் ஒராள் எங்க வந்திருக்குன்னா ஒராள் ஒராள்னா தவிர்த்தல் என அர்த்தம் மடவார் அப்படின்னா அறிவற்றவர் மடவர் மடவார் அப்படின்னாலே அறிவற்றவர் என அர்த்தம் இலக்கண குறிப்பு விருந்து பண்பாகு பெயர் விருந்து என்பது பண்பாகு பெயர் ஒராள் பொறை என்பது தொழிற்பெயர் இந்த குரல்ல எந்த அணி வந்து உள்ளது அப்படின்னா எடுத்துக்காட்டு உமை அணி வந்து வந்திருக்கு எப்படின்னா விருந்தினர்களை வறுமையால் அவங்கள வரவேற்க முடியாததை காட்டிலும் பிறர் செய்த தீங்குகளை வந்து நம்ம பொறுத்துக்கொள்ளுதல் வலிமையுள் சிறந்த வலிமையாகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா ஸோ இது வந்து எடுத்துக்காட்டுக்காக நம்ம வறுமையை வந்து சொல்கிறோம் அதனால் இது எடுத்துக்காட்டு உமையணி நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் பொருள் நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காதிருக்க வேண்டுமானால் பொறுமையை நாம் போற்றி கடைபிடித்தல் வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க நம்ம எப்பயுமே பொறுமையா இருந்தோம்னா நம்மகிட்ட நற்குணங்கள் அனைத்துமே இருக்கும் அப்படின்ற அர்த்தம்தான் சொற்பொருள் நிறை அப்படின்னா சால்பு என அர்த்தம் நிறைனா சால்பு இலக்கண குறிப்பு நீங்காமை அப்படின்னா எதிர்மறை தொழிற்பெயர் போற்றி அப்படின்னா வினையச்சம் அஞ்சாவது குரல் ஒரு தாரை ஒன்றாக வையாரை வைப்பர் பொறுத்தாரை பொதிந்த ஒரு தாரை ஒன்றாக வையாரை வைப்பர் பொருத்தாறை பொன்போர் பொதிந்த பொருள் பிறர் செய்யும் தீங்கை பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவரை சான்றோர் ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டார் ஆனால் பொறுத்து கொள்பவரை பொன்போல் மதித்து மனத்துள் வைத்து கொள்வர் என்ன சொல்லிருக்காங்க ஒரு நம்மள்கிட்ட நமக்கு வந்து எதாவது கஷ்டம் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம திருப்பி கஷ்டம் கொடுத்துட்டா அதில் எந்த பிரயோஜனமே கிடையாது ஆனால் நம்ம அதை பொறுமையாக இருந்தோம்னா நம்ம சான்றோர்கள் கூட மதிப்பாங்க அப்படின்ற அர்த்தத்தில் தான் அந்த குரல் வந்திருக்கு குரல் பார்க்கலாம் ஒருத்தாரை ஒன்றாக வையாறை வைப்பர் பொருத்தாரை போர் பொறிந்த சொற்பொருள் ஒருத்தார் அப்படின்னா தண்டித்தவரை ஒன்றாக அப்படின்னா ஒரு பொருட்டாக பொதிந்து வைப்பவர் பொதிந்துனா மனதிற்குள் பொதிந்து வைத்துக் கொள்பவர் ஒருத்தார் அப்படின்னா பெயர் பொதிந்து அப்படின்னா வினையச்சம் ஆறாவது குரல் ஒருத்தார் கொரு நாளை இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் ஒருத்தார் கொரு நாளை இன்பம் பொறுத்தாருக்கு போன்றும் துணையும் புகழ் பொருள் பிறர் செய்யும் தீமையை பொறுத்து கொள்ளாது தண்டித்தவருக்கு ஒரு நாள் மட்டுமே இன்பம் கிட்டும் அதனை பொறுத்து கொண்டவரின் புகழ் உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் ஒருவன் நமக்கு தீங்கு செஞ்சுட்டாங்க அப்படின்னா அவங்களை திருப்பி நம்ம தண்டிக்கிறது அந்த ஒரு நாள் மட்டும்தான் நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கும் ஆனால் அவங்க செஞ்ச தீங்க நம்ம மன்னிச்சு விட்டுட்டு பொறுமையா போயிட்டோம்னா அந்த புகழ் நம்ம நம்மை இல்லாட்டினாலும் உலகம் உலகத்தில் நிலைத்து நிற்கும் தான் அந்த குரல் வந்திருக்கு சொற்பொருள் உலகம் உள்ளவரை இலக்கண குறிப்பு ஒருத்தார் பொருத்தார் என்பது வினையாளனையும் பெயர் ஏழாவது குரல் திற நல்ல தற்பிரர் செய்யினோம் நோ நொந்து அறநல்ல செய்யாமை நன்று திற நல்ல தற்பிரர் செய்யினோம் நோ நொந்து அறநல்ல செய்யாமை நன்று பொருள் செய்யத்தகாத துன்பச் செயல்களை தனக்கு செய்தாலும் தான் அத்துன்பத்துக்கு வருந்தி அறத்துக்கு மாறான செயல்களை அவருக்கு செய்யாதிருத்தல் வேண்டும் நமக்கு தப்பே செஞ்சாலும் அவங்களுக்கு திரும்பி தண்டிக்காமல் நம்ம அறத்தை நமக்கான அந்த கட்டுப்பாட்டை மீறாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு அர்த்தத்தில் தான் வந்திருக்கு சரிங்களா ஸோ சொற்பொருள் திறனில் அப்படின்னா செய்யத்தகாத நோன் ஒன்று அப்படின்னா துன்பத்துக்கு வருந்தி இலக்கண குறிப்பு தற்பிரர் என்பது ஏழாம் வேற்றுமை தொகை செய்யணும்னா இழிவு சிறப்புமை நொந்துனா ந வினையற்றம் அறநிறன் ந போலிகள் எட்டாவது குரல் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றிடல் வேண்டும் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல் வேண்டும் பொருள் செருக்கினால் தீமை செய்யாதவரையும் செய்தாரையும் தத்தம் பொறுமையினால் வெற்றி கொள்ளல் வேண்டும் செருக்குன்னா திமுரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க மிகுதியான் அப்படின்னா மன செருக்கால் மிக்கவைனா தீமை தகுதியான்னா பொறுமையால் அடுத்தது இந்த குரலுக்கான இலக்கண குறிப்பு வந்து பார்க்கலாம் செய்தாரை அப்படின்னா வினையாளனையும் பெயர் விடல் அப்படின்னா அல்யிற்று வியங்கோல் ஒன்பதாவது குரல் துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னா சொல் நோர்கிற்பவர் துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னா சொல் நோர்க்கிருப்பவர் பொருள் வரம்பு கடந்து பேசுவோரின் தீய சொற்களையும் பொறுத்து கொள்பவரை பற்றற்ற துறவியரினும் மேலானவர் துறவி துறவி அப்படின்னாலே அவங்க மேலானவங்க அவங்களை காட்டுல மேல்மையானவங்க வந்து தமக்கு தண்டனை அதாவது நம்மளுக்கு தீமை செஞ்சவங்களை பொறுத்து போகிறவங்க சரிங்களா சொற்பொருள் துறந்தார் அப்படின்னா பச்சினை விட்டவர் இறந்தார்னா வரம்பு கடந்தவர் இன்னா அப்படின்னா தீய நோக்கிற்பவர்னா பொறுப்பவர் இலக்கண குறிப்பு இறந்தார் துறந்தார் நோக்கிற்பவர் வந்து வினையாளனையும் பெயர் இன்னா சொல்னா ஈர்கெட்ட எதிர்மறை பெயரேச்சாம் பத்தாவது குரல் உண்ணாது நோற்பார் பெரியார் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின் உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பின் பொருள் உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட தம்மை இகழ்வோரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவரை மேலானவர் ஆவர் சொற்பொருள் நோற்பார்னா நோன்பு மேற்கொள்பவர் இன்னா சொல் அப்படின்னா தீய சொல் இந்த குரலில் இலக்கண குறிப்பு வந்து உண்ணாது வந்திருக்கு உண்ணாதுன்னா இணையச்சம் அவ்வளோதான் இந்த வீடியோவில் வந்து நம்ம சிலபஸில் இருக்க ரெண்டாவது அதிகாரம் பொறையுடைமையில் இருக்க பத்து திருக்குறள் தான் வந்து பார்த்தோம் இன்னைக்கு பார்த்துருக்க இந்த பத்து திருக்குறளில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அணி வந்து வந்திருக்கு ஒன்று வந்து எடுத்துக்காட்டு அணி எடுத்துக்காட்டு அணி எதில் வருதுன்னா இன்மையுள் இன்மை விருந்தொறால் வன்மையுள் வன்மை பொறை இதில் வந்திருக்கு அதே மாதிரி அணி வந்திருக்கு அணி எதில் வந்திருக்குன்னா ஃபஸ்ட்டு குரல் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை சரிங்களா ஸோ ரெண்டனி வந்து இன்றைக்கி நம்ம பார்த்தா இந்த பத்து குரலில் வந்திருக்கு ஸோ ரெண்டனியுமே வந்து பார்த்துக்கோங்க இன்னைக்கு வந்து நம்ம பொறையுடைமை வந்து பார்த்தோம் ஸோ அடுத்து வந்து ஊக்கமுடைமையில் இருக்க பத்து திருக்குறள் வந்து பார்க்கலாம் அதே மாதிரி ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க நீங்கள் நியூ புக்கில் இருந்து திருக்குறள் கொடுக்குறீங்களா இல்லை ஓல்டு புக்கில் இருந்து கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள் ஒரே அதிகாரம் அதிகாரத்துக்கு பத்து திருக்குறள் தான் இருக்கும் அது ஓல்டு புக்காக இருந்தாலும் அதே தான் இருக்கும் நியூ புக்காக இருந்தாலும் அதே தான் இருக்கும் சரிங்களா ஸோ திருக்குறள் வந்து பத்து தான் இருக்குது அதிகாரம் ஒரு அதிகாரம்னு அதுக்கான பத்து குரல் தான் இருக்குது ஸோ அதை வந்து குழப்பாமல் திருக்குறள் கொடுக்குறத அன்னன்னைக்கு பத்து பத்து குரல் வந்து நம்ம படிக்கிறோன்னா ஸோ பத்து பத்து திருக்குறள் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து படிச்சுருங்க கண்டிப்பாக மொத்தம் சேர்த்து வச்சிங்க அப்படின்னா நீங்கள் கடைசியில் இரநூறு திருக்குறள் படிக்க வேண்டியது இரநூறு திருக்குறள் படிக்கணுமா அப்படின்ட்டு அந்த ஒரு அப்செட்லேயே வந்து நீங்கள் திருக்குறள் படிக்காமையே வந்து போயிடுவீங்க அதனால் டெய்லி நம்ம திருக்குறள் வீடியோஸை கொடுக்குறத டெய்லி பத்து பத்து குரல் நீங்க படித்தாலே கண்டிப்பா இருவது அதிகாரமே வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம் அதோட சொல் பொருளும் வந்து தெரிஞ்சுக்கலாம் அணியும் வந்து தெரிஞ்சுக்கலாம் குரலுக்கான இலக்கண குறிப்பும் வந்து தெரிஞ்சுக்கலாம் ஓகேங்களா ஸோ இலக்கணம் வந்து திருக்குறள் வந்து எப்படி கொஷின் கேட்பாங்க அப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ஃபர்ஸ்ட் அதிகாரம் நம்மளுக்கு வந்து மொத்தம் ஏழு சீர் இருக்குன்னா ஏதாவது ஒரு சீரை விட்டுட்டு டேஷ் கொடுத்து நம்மளுக்கு இடம் மாதிரி கொடுத்து கேட்கலாம் ஓகேங்களா எப்பயும் போல சொல் பொருள் வந்து கேட்கலாம் இல்லாட்டி என்ன அணி வந்திருக்கு அப்படின்னு வந்து கேட்கலாம் ஓகேங்களா ஸோ எப்படி வேணாலும் கொஸ்டின்ஸ் வந்து கேட்கலாம் படிக்கிறது கடமை படிக்கிறதும் ஃபுல்லாக வந்து படிச்சிட்டேனாலே போதும் ஓகேங்களா வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் இதே மாதிரி அடுத்து நம்ம சிலபஸ் பேசிக்காக இருக்க டாப்பிக்கில் இருக்க ஒவ்வொரு டாப்பிக்காக பாயிண்ட்ஸ் வந்து ரெஃபர் பண்ணலாம் ஓகேங்களா இந்த வீடியோ வாட்ச் பண்ண இருக்குது தேங்க் யூ